அவ்வளோதான், ரெடி ஆயிட்டாங்க.
Hi friends, welcome to our channel. என்னடா ஒரே சத்தமாக இருக்குதுன்னு எட்டி பார்த்தா சரி மழை. மழை பெஞ்சாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? சூடாக ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்கும். அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கும் இருந்துச்சு. வாங்க ஒரு ஒரு சூடான கோஸில் போண்டா ரெசிபி பார்க்கலாம் வாங்க.
இந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக துருகி எடுத்துக்கோங்க.
பொடி பொடியாக சீவன கோஸை எடுத்து பவுலில் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு வெங்காயம், நாலு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுக்கலாம்.
பண்ணி வச்சுருக்க வெங் வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக கலருக்கு மட்டும் தனி மிளகாய்த்தூள், மைதா மாவு ஒரு அரை கப் எடுத்திருக்கேன், போல் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இப்போ இது ஏற்ற மாதிரி சால்ட். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெ தெளித்து மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கோஸ்லேயே தண்ணி அதிகமாக வரும். அதனால்
இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
கோஸை பொறுத்த வரைக்கும் ஈரப்பதமாக அதை பாருங்கள், தண்ணியே விடலை, அதுக்குள்ளே எப்படி இருக்குன்னு. அதான் ரெடி ஆகிட்டாங்க. மாவே ஒட்டலை ஒட்டலைன்னு சொல்லிவிட்டு நீங்கள் மட்டும் மாவு போட்டுகிட்டே இருக்காதிங்க. எவ்வளோ மாவு போட்டாலும் இதான் அதோடைய பதம், இப்படி தான் இருக்கும். சரி, இவங்க முடிஞ்சிடுச்சு. ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் எடுத்து வச்சுட்டு அடுப்பில் எண்ணெய் காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட ஆரம்பிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, இப்போ போட ஆரம்பிக்கலாம்.
நான் வந்து போண்டா மாதிரி போட்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வடை மாதிரி கூட தட்டி எடுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். மழை டைமில் உங்களுடைய குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க. ஸ்பெசிஃபிக்லி என்னுடைய பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. ரெண்டு பக்கமும் நல்லா சரிசமமாக வேக விட்டு திருப்பி திருப்பி விடுங்க.
ப்ரௌன் கலர் வந்த உடனே எடு எடுக்க வேண்டியதுதான்.
ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அடி தூளாக இருக்கும் போங்க. இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.